நம்ம கையில தாங்க இருக்கு. எல்லாமே எண்ணம் போல் தாங்க வாழ்க்கை. நம்மளால முடியாதது அப்படிங்கிறது இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. கடவுள் நம்மளை யாருக்காகங்க படைச்சிருக்காரு? நமக்காக வாழ்றதுக்கு தான் படைச்சிருக்காரு. அதனால நமக்கான வாழ்க்கையை நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாழணும். அதுக்காக அவங்க அப்படி இருக்காங்க, இவங்க இப்படி இருக்காங்க, இப்படி வாழணும் அப்படி வாழணும் பொறாமப்பட்டு காசு பயணத்தையே நோக்கி வாழ்ந்துட்டு இருந்துன்னு வச்சுக்கோங்க, நமக்கான வாழ்க்கையை நம்ம வாழ முடியாது. நமக்கான இந்த அற்புதமான வாழ்க்கையை நமக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வாழ கத்துக்கணுங்க. அப்பதான் நம்ம வாழ்க்கை சிறப்பா ஆரோக்கியமா இருக்குங்க. உங்க உடல்நிலையில இருந்த பிரச்சனையெல்லாம் காணாம போக போகுது. பெண்மணிகளை எடுத்துக்கிட்டா ஆடை ஆபரணங்கள் வாங்க போறீங்க, நிலம் வாங்க போறீங்க, குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது. நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா வெற்றியில போய் முடிய போகுது. கல்வி மாணவ செல்வங்களை எடுத்துக்கிட்டா கல்வியில வெற்றி தான், தோல்விங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாது. பெண்மணிகள் சந்தோஷமான குடும்ப வாழ்க்கையில ஈடுபட போறாங்க. நிம்மதியான ஆரோக்கியமான அற்புதமான வாழ்க்கைய வாழ போறாங்க. கலைத்துறையினரை எடுத்துக்கிட்டா இந்த நவ பஞ்சமயோகம் என்ன விதமான பலன்களை அள்ளித்தருன்னு பார்த்தா கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே